யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் Norway ஒஸ்லோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மனோரஞ்சன் ஜெரிமையா அவர்கள் 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஜெரிமையா சொர்ணம் தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான பொன்னு குலக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சதயலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், சஞ்சீவன் சுரேகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், யசோதா கிருபாகரன் ஆகியோரின் ஆசை மாமனாரும், காலம் சென்றவர்களான ராஜதுரை ஜனகன் மற்றும் சாந்தி ரஜீவன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், யோகராணி சிவசாந்தி, காலம் சென்ற யோகநாதன் மற்றும் வனஜா சர்வேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற மகாதேவன் அவர்களின் அன்பு சகலனும், பேரின்பநாயகம் மகாதேவி மற்றும் காலம் சென்றவர்களான புண்ணியமூர்த்தி சேதுப்பிள்ளை ஆகியோரின் சம்பந்தியும், அமிதா, அக்ஷரா, அஸ்விகா, லம்போதர், ஜெயதீபா, சுபதீபா ஆகியோரின் பாசமிகு பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.